தமிழ்நாடு பட்ஜெட் 2025 முதல் 26 வரை இல் வெளியான முக்கிய அறிவிப்புகள் மற்றும் திட்டங்கள். 1. கலைஞர் கனவு இல்லம் திட்டம் 3500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டப்படும். 2. தமிழ் மொழி மற்றும் இலக்கியம் 500 தமிழ் நூல்களை மொழிபெயர்க்க 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உலகத் தமிழ் ஒலிம்பியாட் ஆண்டுதோறும் நடத்தப்படும். 3. புதிய நகரம் சென்னைக்கு அருகே 2000 ஏக்கரில் உலகத்தர வசதிகளுடன் புதிய நகரம் அமைக்கப்படும். 4. மழைநீர் உறிஞ்சும் பூங்காக்கள் 88 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை பெருநகர பகுதிகளில் 7 பல்லுயிர் பூங்காக்கள் அமைக்கப்படும். 5. கல்வி மாணவர்களுக்கு 20 பைசா 500 கோடி கல்வி கடன் வழங்கப்படும். மேலும் 1000 மாணவர்களுக்கு யூனியன் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படும். 6. புதிய விமான நிலையம் ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். 7. மகளிர் உரிமை தொகை திட்டம் ரூ. 13,807 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 8. சுய உதவிக்குழுக்கள் 10,000 புதிய சுய உதவிக்குழுக்கள் ஏற்படுத்தப்படும். 9. புதிய தொழில் வாய்ப்புகள் கிச் தொழிலாளர்களுக்கு 20,000 ரூபாய் வழங்கப்படும். 10. போக்குவரத்து 12,964 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மெட்ரோ ரயில் திட்டம் விரிவாக்கப்படும். இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசின் பல்வேறு திட்டங்கள் மற்றும் அறிவிப்புகள் உள்ளன. அவை மாநிலத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன.